Accharam T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் திரைவிமர்சனத்தில் பார்க்குற படம் the investigation. மோகன் ஆனந்தன் இயக்கி நடித்து தயாரிச்சிருக்காரு. இந்த படத்தில் மீசை ராஜேந்திரன், கிரேன் மனோகர், லுல்லு சுப்பா மனோகர், விஜய் டிவி முல்லை, அர்ச்சனா, ரோல்ஸ் பவித்ரா, கீதா, மாரிஷ், ஹென்றி, அரவிந்த், அருள் மற்றும் பலர் நடித்து இன்றைக்கு வெளியே இருக்குது. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலுக்கு போகிற பொண்ணுங்க, காலேஜுக்கு போகிற பொண்ணுங்க, வேலைக்கு போகிற பொண்ணுங்களை ஒரு குரூப் கடத்துகிறாங்க. கடத்தி அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட இது என்னங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரியான மோகன் ஆனந்தன் அவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அந்த பெண்களை எப்படி மீட்டெடுத்தார், இல்லை மீட்டெடுக்கலையா, என்ன செய்தார் என்பது இந்த படத்தின் சுவாரஸ்யமான கதை. இந்த படத்தை வந்து மோகன் ஆனந்தன் தயாரித்து இயக்கியது மட்டும் இல்லாமல் நடிக்கவும் செஞ்சிருக்கார். அவர் தான் இந்த படத்தின் கதாநாயகன். ஸோ ஒரு கதாநாயகனாக அவருக்கு என்ன வேலையோ அதை பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. மற்றும் இதில் நடிச்சிருக்கிற இந்த படத்தில் நடிச்சிருக்கிற மீசை ராஜேந்திரன், கிரேன் மனோகர், லொள்ளு சபா மனோகர், விஜய் டிவி முல்லை, அர்ச்சனா, ரோல்ஸ் பவித்ரா, கீதா, மாரிஷ், ஹென்றி, அரவிந்த், அருள் அவங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை அவங்க நல்லபடியாக பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து இந்த படத்துக்கு வந்து கணேஷ்குமார் எடிட்டிங். அவரோட எடிட்டிங் எங்கே தேவையோ, எங்கே ஷார்ப்பாக இருக்கணும், எங்கே கரெக்டாக இருக்கணுங்கிறத கணேஷ்குமார் நல்லபடியாக எடிட்டிங் பண்ணியிருக்காரு. இசை சார்லஸ். ஸோ பாடல்களும் பின்னணி இசையும் சுவாரஸ்யமாக கொடுத்துருக்காரு. ஒளிப்பதிவு இந்த படத்திற்கு ஒரு பக்கபலமாக இருக்குது. இயக்குனர் மோகன் ஆனந்தன் அவர்கள் தன்னுடைய படத்திற்கு தன்னுடைய கதைக்கு என்ன செய்யணுமோ அதை திரைக்கதை அமைச்சிருக்கார். இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக சொல்லியிருந்தால் இன்னும் கொஞ்சம் பெரிய வெற்றி பெற்றிருக்கும். இன்னும் இந்த படம் ஒரு முறை பார்க்குற மாதிரி இருக்குது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த திரைவிமர்சனத்தில் சந்திப்போம்.